வணக்கம். வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நொடி துல்லியமாக நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள். ஒரு 3 மாசமா எனக்கு வந்து ஒரு வேலை வந்து பெண்டிங்லேயே இருந்தது, முடியாம. அது வந்து என்னன்னா, இந்த நம்ம காரு, லாரி, பஸ்ஸுக்கெல்லாம் ஓட்டுறோம் இல்லையா, அந்த டோல்கேட் பாஸ் ஆகிறதுக்கு ஃபாஸ்டேகு, அந்த ஃபாஸ்டேக் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும். நார்மலாக வந்து ஒரு ஃபாஸ்டேக்னா அதை வந்து நம்ம எடுத்துடலாம். இது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் வெஹிக்கிளோட அந்த ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுத்தோம்னா அந்த கம்பெனி வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணிடும். ஸோ அதுக்காக வேண்டி ஒரு 3 மாசமா பெண்டிங்கில் இருந்தது. காரணம் என்னன்னா, ஒரு 3 வருடங்களாக நாங்கள் அந்த ஃபாஸ்டேக் யூஸ் பண்ணாமல் இருந்தோம். அதுக்கு வேலை இல்லை. இப்போ தான் ஒரு டோல்கேட் ஓப்பன் பண்ணாங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தான் அது யூசேஜுக்கு வந்தது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த 3 வருஷத்துல அந்த ப்ராசஸே மறந்து போச்சு. சரி, நாங்கள் வந்து ஒரு 3 நாளாக இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடியல. என்ன ஒரு ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் கொடுத்தோம், அது கொடுத்த மொபைல் தப்பு அப்படின்னு அந்த ஆப்லாம் சொல்லுது. அதுக்கப்புறம் சரி வேற ஒரு டேக்கே வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டோல்கேட்டில் போயிட்டு நான் இன்னைக்கு விசாரிக்கிறதுக்காக போகிறேன். போகும்போது எனக்கு ஒரு இன்ட்யூஷன், பழைய கார்டே ஒர்க் ஆக போகுது. அதாவது உள்ளுணர்வு சொல்லுது எனக்கு, ஏதோ பழைய கார்டே ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு உள் உணர்வு எனக்கு என்னோட மைண்டில் வந்து ஒரு ஃப்ளாஷ் வந்து போச்சு. நான் போகும்போதே ஒரு இந்த சமிக்ஜை இதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் பார்த்துட்டு தான் போவேன். அந்த வீட்டை விட்டு கிளம்பி நான் போகிறேன். ஒரு அம்மா கால் வந்து நொண்டி நொண்டி வராங்க. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் பால்கார் வந்து மாட்டில் பால் கறந்துட்டு இருக்காரு. இதுதான் வந்து ஒரு 2 சமிக்ஜை. அதுக்கப்புறம் ஒரு நிமித்தம். நிமித்தம்னா காதில் கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது நிமித்தம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு நடக்க போகிறத முன்னாடியே இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து சொல்லும். அப்போ என்னுடைய உள் உணர்வு பழைய கார்டு ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் வந்து எனக்கு இந்த சமிக்ஜையெல்லாம் பார்க்கும்போது இது போகிற வேலை நடக்காது, நான் இருந்தாலும் இதை டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு டோல்கேட் போகிறேன். அங்கே போயிட்டு கேட்கும்போது கார்டு இருக்குது, புது கார்டு இருக்குது, ஆனால் வேறு பேங்க்கு தான். உங்கள் வண்டி ஏற்கனவே 2 கம்பெனி போட்டிருக்கீங்க, இனிமேல் அந்த கம்பெனிலாம் போட முடியாது, புதுசாக ஒரு பேங்க் நேம் சொல்லி அந்த கார்டு தான் போட முடியும் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, எனக்கு ஒரே கண்டிஷன் என்னன்னா, எனக்கு அந்த டிரான்சாக்ஷன் ஸ்டேட்மெண்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணணும் வித்து உங்கள் அந்த ஃபாஸ்டேக் கம்பெனியோட பேங்க்கோட லோகோவோட எனக்கு வந்து பிடிஎஃப்ல வரணும் அப்படின்றேன். அதெல்லாம் ஓகே வரும் அப்படின்றாங்க. அந்த கார்டு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குற ஆள் வந்து வெளியில் இருக்காப்புல. நான் சொல்கிறேன், நான் வந்து ஏற்கனவே 2 கார்டு போட்டிருக்கேன், எனக்கு இஷ்யூ இருக்குது, அதனால் நான் உங்களை நேராக பார்த்து தாங்க நான் இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஸ்டேட்மெண்ட் வருமா வராதான்னு நீங்கள் எதனா டெமோ காமிச்சிங்கன்னா தான் நான் அந்த கார்டை வந்து ஆக்டிவேட் பண்ணிப்பேன்றேன். அப்போ என்னன்றாரு அவர் ஃபோனில் வந்து, என்னை பார்த்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்றாரு. இதுதான் நிமித்தம். சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கார்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் சரி அடுத்து நம்ம வேற பேங்க்ல போயிட்டு டைரெக்டாக நம்ம வந்து ஒரு கார்டு பேசி வாங்கிடுவோம் அங்கே ஆக்டிவேட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் வந்து அதுக்கு தயாராகிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று வந்து ஒரு ஃபோன் பண்ணி அந்த கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி நான் இந்த கார்டு டவுட்டுக்காக நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லும்போது அவங்க ஹிந்தி மட்டும்தான் பேசுகிறாங்க, மற்ற லாங்குவேஜ் அவங்களுக்கு தெரில. அது எனக்கு ஹிந்தி தெரியாது. நீங்கள் வந்து இங்கிலீஷ் ஓகேவான்னா இங்கிலீஷ் ஓகே இல்லைன்றாங்க, தமிழ் ஓகேவான்னா தமிழ் ஓகே இல்லை. அப்போ உங்களுக்கு தமிழ்கார வந்து தமிழ் லாங்குவேஜில் பேசுகிறவங்கள நான் கால் பண்ண சொல்கிறேன், அவங்களே கால் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஹிந்திலே சொன்னாங்க. ஓரளவு புரிஞ்சது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணியாச்சு. அவங்க நேற்று ஃபுல் டேவும் கூப்பிடவே இல்லை. இன்னைக்கு காலையில் நான் இந்த டோல்கேட் போயிட்டு வந்த உடனே ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு ஒரு நம்பர்லேருந்து கால் வருது. என்னன்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணால், நாங்கள் இந்த மாதிரி ஃபாஸ்டேக்லேருந்து பேசுகிறோம், நேற்று நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்களே என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அது இந்த ரீசன் சொன்னோம், எங்களால் வந்து ஸ்டேட்மெண்ட் எடுக்க முடியலங்க, டிரான்சாக்ஷன் ஸ்டேட்மெண்ட்டுன்னு ஒன்று. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு சிம்பிளான மேட்ரு தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சின்ன விஷயம்தான் சொன்னார். அது ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் அது இந்த 3 வருஷம் கேப்பில் மறந்து போனதுனால அது டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வரல. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் ரிஜிஸ்டர் மொபைலில் நீங்கள் வந்து அதை லாகின் பண்ணணும், நீங்கள் உங்களுடைய நம்பரில் லாகின் பண்ணியிருப்பீங்க, இதுதான் அங்கே உங்களுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை லாக் அவுட் பண்ண சொல்லி அந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை போட்டு அதுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபி நீங்கள் வாங்கி போடுங்க, ஓப்பன் ஆகிடுனார். அதே மாதிரி பண்ண ஓப்பன் ஆயிடுச்சு. ஒரு சின்ன விஷயம், அந்த பழைய கார்டே ஆக்டிவேட் ஆயிடுச்சு. நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது டோல்கேட் போகும்போது ஒரு அம்மா வந்து கால் நொண்டி நொண்டி வராங்க, போகிற வேலை ஆகாது. அதை தாண்டி போகிறேன், பால் கறக்கிறாப்புல.
அதாவது பால் கறக்கிறதுனா அது பணம் வாங்குறதுக்கு சமம். பணத்தை நம்ம கிட்ட இருந்து வாங்க போறாங்க, அது வந்து சரியா வேலை பார்க்காது. அந்த கால் நொண்டி நொண்டி போன அம்மா வந்து அவங்க வந்து இது சரியில்லைன்னு சொல்றாங்க. அந்த பால் கறக்கிற மனிதருடைய சமிக்ஞை எனக்கு வந்து உங்ககிட்ட இருந்து பணம் அவங்க வந்து பிடுங்க போறாங்க, பணம் கறக்க போறாங்க, ஆனா வேலை ஆகாதுன்றத அந்த ரெண்டு சமிக்ஞையும் சொல்லிடுச்சு. அவரும் என்ன பண்றாரு, அந்த கார்டு ஆக்டிவேட் பண்றவரு என்ன பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்றாரு. ஸோ இதை மூணும் எனக்கு வந்து அந்த அடுத்த அந்த ஸ்பாட்ல நான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என்னுடைய உள் உணர்வு பழைய கார்டே வேலை செய்யும் அப்படின்ற ஒரு உள் உணர்வு அது வந்து கரெக்டாக ஓகே ஆயிடுச்சு. ஒரே நிமிஷத்துல அந்த பழைய கார்டை நாங்கள் திரும்ப ஆக்டிவேட் பண்ணி அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து அப்போவே டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அது வந்து கரெக்டாக ஒர்க் ஆயிடுச்சு. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த நமக்கு நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நொடி துல்லியமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா சமிக்சை மூலியமாகவும் அது நிமித்தங்கள் மூலியமாகவும். சமிக்சைனா நம்முடைய கண்ணுக்கு தெரியுது, நிமித்தம்னா நம்முடைய காதுல கேட்கக்கூடியது. இப்போ நீங்க எங்கன்னா வந்து ஒரு ஒரு ஊருக்கு போறீங்க அப்படின்னா, ஒரு பஸ்ல ஏறி உட்காடுறீங்க, கார்ல ஏறி உட்காடுறீங்கன்னா, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது யார் சொல்லுவாங்கன்னா டைரக்டா நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. நமக்கு பின்னாடி சீட்டோ இல்லை முன்னாடி சீட்டோ இல்லை பக்கத்து பஸ்லயோ யாருன்னா உட்காந்து அவங்க ஆளுங்க வந்து அவங்கள வந்து சென்ட் ஆப் பண்ணும்போது அவங்க கிட்ட பேசுறது நம்ம காதுல விழும். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்ற வார்த்தை நம்ம காதுல விழுந்ததுன்னா அதுதான் நிமித்தம், அது நமக்கு உண்டான வார்த்தை. ஸோ இது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நொடி துல்லியமா இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுதான் இன்னைக்கு என்னுடைய அனுபவத்திலும் நிகழ்ந்தது. இதை நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நான் இதை வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு தான் பார்த்துட்டு இருப்பேன். அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு முன்னாடி, இது நடக்க போகுது, இது இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சிக்கக்கூடிய அறிவு நமக்கு இருந்ததுன்னா நம்ம வந்து சக்சஸ் ஆயிடலாம். ஒவ்வொரு விஷயமும் இந்த பிரபஞ்சம் நமக்கு நொடி துல்லியமாக நிர்ணயித்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு இது நடக்கும் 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 என்று. ஸோ அதை யாரெல்லாம் பிடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து ஜெயிக்கிறாங்க. அதை பிடிக்காதவங்க, அந்த சமிக்சையோ அந்த நிமித்தங்களையோ கேட்க முடியாதவங்க, புரிஞ்சிக்க முடியாதவங்க கொஞ்சம் வாழ்க்கையில வந்து பின்னோக்கி தான் இருக்காங்க. அப்போ எல்லாரும் வாழ்க்கையில முன்னோக்கி போகணும் அப்படின்னா இந்த சமிக்ஞையிலும் நிமித்தங்களையும் நம்ம புரிஞ்சு நடந்தோம்னா நம்மளும் வாழ்க்கையில நிச்சயமா வந்து ஒரு வெற்றி நடை போடுவோம். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.